Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய அங்கன்வாடி சத்துமாவு பேக்கெட் வச்சு சூப்பரான இனிப்பு idiappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அங்கன்வாடியில் கொடுத்த சத்து மாவு பேக்கெட் எடுத்திருக்கேன். இந்த சத்து மாவில் எல்லா தானியமும் கலந்துருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதில் இருந்து இன்றைக்கி நான் idiappam பண்ணுறதுக்கு ரெண்டு உலக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவோட மிக்ஸ் பண்ணி இடியாப்ப பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். இந்த அங்கன்வாடி சத்து மாவில் இனிப்பு அவங்களே கலந்துருப்பாங்க. இந்த மாவை யூஸ் பண்ணி கார ரெசிபி எதுவும் பண்ண முடியாது. இன்றைக்கி நாம் இனிப்பு idiappam தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்த தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்ஸாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா மாவு ரொம்ப கட்டியாயிரும். அதனால சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு தடவை கையால் பிசைஞ்சு ஒன்று போல் உருட்டி வச்சுருங்க. ரெண்டு ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு மாவு கொஞ்சம் டைட்டனாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக வெந்நி தண்ணி தொளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு விட்டுருங்க. மாவு நல்லா ஊறி வரும். இடியாப்ப உலக்கில் எல்லா பக்கமும் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, மாவு நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு மாவை மட்டும் உள்ளே வச்சு செட் பண்ணிக்கிறேன். மாவெல்லாம் உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன் இடியாப்ப உலக்க. இட்லி தட்டுலையும் எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஒன்று போல் இடியாப்பத்தை புழிஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இடியாப்ப மாவு ரெடி பண்ணியிருக்கோன்னு. அங்கன்வாடி சத்து மாவில் பண்ண மாதிரியே இருக்காது. நாம் மாவு எப்படி பிசைகிறோங்கிறதுல தான் இருக்குது. எல்லா ஹோல்லையும் ஒன்று போல் இடியாப்ப மாவை புழிஞ்சுக்கிறேன். எவ்வளோ அழகாக ஒட்டிக்காமல் பிரிஞ்சு ஒன்று ஒன்றா இருக்குன்னு பாருங்கள். இந்த அங்கன்வாடி சத்து மாவில் பண்ண idiappam ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
அவ்வளோதான், ஒன்று போல் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிட்டோம் idiappam மாவை. ஆல்ரெடி நான் இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். இப்போது இட்லி தட்டை செட் பண்ணி இட்லி சட்டியை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த sathumaavu idiappam வேகிறதுக்கு சாலிடாக எயிட் மினிட்ஸ் ஆகும். இப்படி சைடுலலாம் புகை வந்துட்டால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், டேஸ்டியான இனிப்பு sathumaavu idiappam வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது சூடாக சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக ஜீனி, கொஞ்சமாக தேங்காய் பூ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாகவும் ஸ்டொமக் ஃபில்டாகவும் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இதே அங்கன்வாடி சத்து மாவை யூஸ் பண்ணி ஈவினிங் ஹெல்த்தியான ஸ்நாக் சத்து மாவு உருண்டை எப்படி பண்ணணுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. டூ மினிட்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவையும் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துருங்க. யூஸ்வலாக செய்கிற அரிசி மாவு இடியாப்பத்தை விட இந்த sathumaavu idiappam ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சத்து மாவுனாலே கஞ்சி தான் பண்ணி கொடுப்போம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே சத்து மாவை யூஸ் பண்ணி கொலக்கட்டை, குலோப் ஜாமுன், புட்டு சூப்பராக பண்ணலாம். எப்படி பண்ணணுங்கிறதையும் அப்கமிங் வீடியோஸில் பண்ணி காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.